வியாழக்கிழமையில் ரிலீஸ் ஆன Vidaamuyarchi படத்துக்கு 2 வருட கேப்க்கு அப்புறம் அஜித் படம் வருதுங்கிறதுனாலயே பெரும் ரெஸ்பான்ஸ் டே 1ல் கிடச்சிது. டே 2ல் ஒர்க்கிங் டேங்கிறதாலையும் மிக்ஸ்டு ரிவ்யூ வந்ததாலையும் ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப கம்மியாகுச்சு. இதை பற்றி விவரமாகவே டே 1க்கு தனி வீடியோவாகவும் டே 2க்கு தனி வீடியோவாகவும் அப்லோடு பண்ணி அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். படத்துடைய பொட்டன்ஷியல் என்னங்கிறத இந்த Day 1 டே 2வை வச்சு சொல்ல முடியாதுங்க. பட் டே 3ல் பாருங்கள், எல்லாருக்குமே படத்துடைய ரிவ்யூ ரீச் ஆகியிருக்கும். ப்ளஸ் இன்றைக்கி ஹாலிடே வேறு. ஸோ இன்றைக்கி தான் படத்துடைய ஒரிஜினல் பொட்டன்ஷியல் என்னங்கிறதே நம்ம தெரிஞ்சிக்க முடியும். வாங்க அதை விவரமாக பார்த்துருவோம். டே 1ல் 927 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 460 ஷோஸ் ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. 422 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. டே 2ல் 540 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 315 ஷோஸ் ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. 6 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. மூன்றாவது நாளான இன்னைக்கு 713 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதே டே 3ல் வேட்டையன் படத்துக்கு 714 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. The greatest of all time படத்துக்கு 768 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் 2 படத்துக்கு 645 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணாங்க. ஸோ இந்தியன் 2 படத்தை விட நல்ல பர்ஃபார்மன்ஸை Vidaamuyarchi இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ ஷோ கவுண்ட் பொறுத்தளவுக்கு இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். 605 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 15 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. டே 2வை விட இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் சோல்ட் அவுட் ரெண்டுத்துலையுமே நல்ல பர்ஃபார்மன்ஸை Vidaamuyarchi பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இதே டே 3ல் the greatest of all time படத்துக்கு 579 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. 176 ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. வேட்டையன் படத்துக்கு 45 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. 590 ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. இந்தியன் 2 படத்துக்கு 22 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. 457 ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. அமரன் படத்துக்கு 105 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. 306 ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ராயன் படத்துக்கு 13 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. 400 ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்ததுங்க. ஸோ இந்தியன் 2 அண்ட் ராயன் படங்களை விட நல்ல பர்ஃபார்மன்ஸையும் அமரன் படத்துக்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸையும் the greatest of all time and Vettaiyan படங்களை விட கம்மியான பர்ஃபார்மன்ஸையும் டே 3ஆன இன்னைக்கு Vidaamuyarchi பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னோட ஒப்பீனியன், படத்துக்கு வந்திருக்க மிக்ஸ்டு ரிவ்யூவுக்குலாம் வேற ஒரு ஹீரோவோட படமாக இருந்திருந்தால் டே 3ல் இவ்வளோ ஷோஸ்லாம் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போயிருக்காதுங்க, ரொம்ப கம்மியாக இருக்கும். அஜித் அப்படின்ற அந்த பிராண்டுக்காகவே படத்துடைய ரிவ்யூவெல்லாம் ஓரந்தள்ளி வச்சுட்டு தேட்டருக்கு மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. 3 டேஸில் மொத்தமாக 2180 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 443 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. அப்கமிங் டேஸில் Vidaamuyarchi அந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.